இஸ்ரேலுக்கு இனி குடைச்சல்தான். ஈரானுக்கு ஆதரவாக மீண்டும் களமிறங்கும் அமைப்பு. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நடந்து வருகிறது. இதில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டில் செயல்பட்டு வரும் ஹெஸ்புல்லா அறிவித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு புதிய குடைச்சலை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையாக மோதல் நடந்து வருகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க இஸ்ரேல் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. கடந்த வாரம் பனிரெண்டாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கியது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே யுத்தம் நடந்து வருகிறது. இதில் இன்னும் அமெரிக்கா நுழையவில்லை. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஈரானுக்கு எதிராகவும் கருத்து தெரிவித்து வருகிறது. ஈரான் தாக்குதலை கைவிட்டுவிட்டு இஸ்ரேலிடம் சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதற்கு ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி மறுப்பு தெரிவித்துள்ளார். ஈரான் ஒருபோதும் சரணடையாது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்தால் அந்த நாட்டின் விமானப்படை தளத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரித்தார். இதனால் ட்ரம்பும் கோபமாகியுள்ளார். அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் விமானங்கள், போர்க்கப்பல்களை ட்ரம்ப் குவித்து வருகிறார். அதோடு எப்போது வேண்டுமானாலும் ஈரானை அமெரிக்கா தாக்கலாம் என்ற நிலைதான் அங்கு நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயல்பட்டு வரும் ஹெஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு ஏற்கனவே ஹெஸ்புல்லா எதிர்ப்பு தெரிவித்தது. இஸ்ரேலும் லெபனானும் அண்டை நாடுகளாகும். இதையடுத்து இஸ்ரேல் மீது ஹெஸ்புல்லா அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். அதன் பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உட்பட பலர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹெஸ்புல்லா அமைதி காத்தது. தற்பொழுது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹெஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஷெய்க் நமீம் காசிம் கூறியதாவது: ஈரான் யாருக்கும் சிறிது கூட ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது இல்லை. வெளிநாட்டு உதவி, பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி ஈரான் தனது பிராந்தியத்தின் முன்னேற்றத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு உலக நாடுகளுக்கு எதிரானது இல்லை. ஈரானின் நம்பிக்கை, அறிவு மற்றும் சுதந்திரம் உள்ளிட்டவற்றுக்கு எதிரானதாக உள்ளது. அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை பதற்றத்தில் வைக்க நினைக்கிறது. நாங்கள் எங்கள் சுதந்திரம், எங்கள் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கிறோம். அனைத்து மக்களும் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ் அணி திரண்டு வலிமையுடன் நிற்க வேண்டும் என்றார். இதற்கிடையேதான் அமெரிக்காவுக்கான துருக்கியின் தூதருமான தாமஸ் பராக் ஹெஸ்புல்லாவிற்கு கடும் வார்னிங் கொடுத்துள்ளார். இவர் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டிற்கு சென்றார். அங்கு லெபனான் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் நபிபெரியை சந்தித்து பேசினார். அதன் பிறகு தாமஸ் பராக், இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஹெஸ்புல்லா இணையக்கூடாது. ஹெஸ்புல்லா போருக்குள் நுழைவது மோசமான முடிவாக இருக்கும். இதை நான் டொனால்டு ட்ரம்ப் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார்.